அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என நிர்வாகிகளும் தொண்டர்களும் கொந்தளிக்கும் நேரத்தில் இதை திசை திருப்புவதற்காக சுற்றுப்பயணம், போராட்டம், கள ஆய்வு என எடப்பாடி பொய் கூறுவது வழக்கம். சமீப காலமாக பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு ஆறு பேர் கொண்ட குழு அழுத்தம் கொடுத்த காரணத்தால் இதை சமாளிப்பதற்காக கள ஆய்வு குழு அமைக்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் கள ஆய்வு குழு ஆலோசனை நடத்தியதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்லாவிட்டால் கழகம் இருக்காது, இப்படியே இருந்தால் எதிர்க்கட்சியாகவே இருக்க வேண்டியதுதான், நிர்வாகிகளுக்குள் கருத்து வேறுபாடு இருக்கக்கூடாது என புலம்பல் சத்தமே மிஞ்சியது. இதற்கெல்லாம் ஒருபடி மேலே போய் கூட்டணி கட்சிகளை கொச்சைப்படுத்தும் விதமாக திண்டுக்கல் சீனிவாசன் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. தன்னை தற்காத்துக் கொள்ள எடப்பாடி அமைத்த கள ஆய்வு ஆலோசனை இப்போது கலவர ஆய்வாக மாறியுள்ளது. அரசியல் சூழ்ச்சி செய்து அபகரித்த பதவியை தற்காத்துக் கொள்ள நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் திசை திருப்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிர்க்கட்சி கூட ஆக முடியாத சூழ்நிலையை உருவாக்கி கழகத்தை தொடர்ந்து அழிவு பாதையில் எடப்பாடி கொண்டு செல்கிறார்.